ஏன் நெட்டூஸ் அவசரமா மரத்தடிக்கு வர சொன்னா?
ஏட்டி ஹோட்டலுக்கு போக வேண்டாமா?
நேற்று இந்த புஷ்பா பிள்ளை பார்த்துட்ட வேலையால ஆச்சி என்னமோ என் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவுக்க.
ஏட்டி ஒன்னே தானே சொன்னாவே, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
அதாக்கா இல்லை, நம்ம மூணு வரையும் இருந்தாக்கா சொன்னாவோ.
ஏட்டி அப்படி அந்த பிள்ளை என்ன வேலையை பார்த்து விட்டுட்டு?
அதாக்கா எனக்கும் ஒன்றும் புரியலை. நம்ம என்னன்னா அவளை மாட்டி விட பிளான் பண்ணணும். ஆனால் அவள் லாஸ்ட்டில் நம்மளை மாட்டி விட்டு போயிட்டலக்கா.
என்னட்டி சொல்லுதா?
எனக்கு வர்ற கோவத்துக்கு அவன் மட்டும் என் கையில் மாட்டுட்டு கை தனியாக கால் தனியாக பிச்சு போட்டுருதேன்.
எக்க ஆச்சி வேற நம்மள ஹோட்டல் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாவலாம். சோத்துக்கு என்னக்கா பண்றது
தெரியலையேட்டி, மறுபடியும் முதல்ல இருந்து வீடு வீடாக தான் குழம்பு களையணுமோ?
ஐயே எக்க, அதை நினைச்சு பார்த்தாலே ஈரக்குழலாம் நடுங்குதே. இனி நமக்கு யாருக்கா குழம்பு தருவா?
ஆல்ரெடி வீட்டில் வாங்கி வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சீ, துரோகம் துரோகம் துரோகம்.
இக்க உங்கள் ரெண்டுத்திற்கும் குழம்பு பெரிய பிரச்சனையாக போயிட்டுனாக்க நான் அந்த புஷ்பா பிள்ளை இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டுன்ட்டு டென்ஷனில் இருக்கேன். உங்களுக்கு குழம்பு யார் தருவான்னு டென்ஷன் என்னக்க.
அதுக்கு இல்லாட்டி பிரச்சனை உனக்கும் புஷ்பாக்கும், எங்களுக்கு இல்ல பத்தியா? என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டு ஜான் வயிற்றுக்காக குழம்பு தேட வேண்டியிருக்கு பத்தியாட்டி. வெறும் சோறு உள்ள இறங்க முடிக்கி.
இக்க
புரியுது புரியுது நெட்டூஸ், உன் வழி எனக்கு புரியுது.
ஒழுங்கு மரியாதையா அவளை பழி வாங்கக்கு எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க ரெண்டு பேரும்.
ஏக்க மொத பழி வாங்கினது அந்த புஷ்பா பிள்ளை தீச்சட்டி எடுத்து நெட்டூஸ் கையில கொடுத்துட்டு, ரெண்டாவது பழி வாங்கினது நம்ம நெட்டூஸ் உடச்ச முட்டை ஓடெல்லாம் தூக்கி கொடுத்து விட்டுட்டா. அதுக்கப்புறம் அந்த பிள்ளையும் ஏதோ பழி வாங்கி விட்டுட்டு, அடுத்து நம்ம தானே, ஏதாவது ஐடியா சொல்லுங்க.
ஏட்டி மதியம் சாப்பாட்டு நேரம் வந்துட்டல, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிப்போமா?
அதுவும் சரிதான். நீங்க வேற குழம்பு வாங்கி வச்சிருக்கேன், நீ வாங்க போவோம்.
இக்க என்னைய மனுஷியா பார்க்க முடியா ரெண்டு பேரும்? ஆமா,
பொறுமை பொறுமை நெட்டூஸ், நம்ம சாப்பிட்டுட்டு யோசிச்சாதான் நல்ல ஐடியாவா வரும்.
கொஞ்சம் மட்டும் பொறுப்போட இருங்கக்கா. ஆச்சி ஹோட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாவோ. இனி நீங்க சோத்துக்கு என்ன செய்விய, சம்பளத்துக்கு என்ன செய்விய?
எல்லாரும் இங்கதான் உட்காந்துருக்கீங்களாக்கும்.
அடடே வாங்குக்க.
பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
ஏக்க நூறு நாள் வேலைக்கு நீங்கள் மேனேஜரு, உங்களை எப்படி மறக்க முடியும்?
சரி சரி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னக்கா ஏக்க மறுபடியும் எதுவும் வேலை எதுவும் வந்தேன்னா சொல்லுங்கக்கா. நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்கோம் பார்த்துடுங்க.
அது விஷயமா தான் வந்தேன். ஏக்கே மறுபடியும் குளத்து வேலை ஆரம்பிச்சிட்டீங்களோ? ஆமாம்மா, நூறு நாள் வேலைக்கு முதல்ல இருந்து ஆள் எடுக்கும். அதான் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். மல்லியக்கா எங்க இருக்காவே? அவிகிட்ட சொன்னாலே போதுமே, எல்லார்கிட்டையும் சொல்லிடுவாவளே.
ஏக்க அவியெல்லாம் இப்போ பெரிய பிஸ்னஸ் மேனு. ஆமாம், ஊருக்குள்ள ஒரு பெரிய ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காவோ. அவியெல்லாம் இனிமேல் நூறு நாள் வேலைக்கு வர மாட்டாவே.
ஐயோ அப்படியா? நூறு நாள் வேலைக்கு வர ஆள் நிறைய தேவைப்படுது பார்த்துடுங்க. சரி, வர வெள்ளிக்கிழமை வேட்டியும் சேலையும் கொடுக்கும், மறக்காம வந்துருங்க.
என்னக்கா சொல்றிய, வேட்டி சேலையா?
ஆமாம்மா, மொதல் பேட்ச் ஆரம்பிக்கும்ல, அதனால வர எல்லாருக்கும் வேட்டியும் சேலையும் கொடுக்க சொல்லியிருக்காரு மேனேஜர். அப்புறம் வரும்போது மறக்காம இதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை செஞ்ச புக்கையும் அப்புறம் ஒரு மண்வெட்டி ஒரு வட்டா இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. இக்க குளத்து வேலை தானே? ஆமாம் ஆமாம், குளத்து வேலை தான். சரி, ஊருக்குள்ள சொல்லிருங்க, யாருக்கெல்லாம் வர இஷ்டம் இருக்கோ வரட்டோன்னு.
ஆ கண்டிப்பாக சொல்லிருதக்கா. ஏட்டி இழுவ பாத்தியா நமக்கு லக்க.
ஆமாக்கா, கடவுள் ஒரு வழி அடைச்சாலும் மறுபடியும் இன்னொரு வழியை திறந்து விட தானே செய்றாரு.
ஆமாட்டி, வேலை இல்லாமல் திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்த மாதிரி வாய்ப்புட்டி. நூறு நாள் வேலை விட்டுறக்கூடாது.
இக்க நீங்கள் போவே புரிய.
ஏட்டி நூறு நாள் வேலைட்டி கவர்மெண்ட் வேலை, யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா?
இக்க அப்போ நம்ம ஹோட்டலு
ஹோட்டலு பெரிய ஹோட்டலு. ஏட்டி அங்கே என்ன சின்ன வெங்காயம் இருக்கணும் பெரிய வெங்காயம் இருக்கணும், அதானட்டி நம்ம வேலை. ஆ வெங்காயம் உரிச்சு உரிச்சு கையெல்லாம் புண்ணாகி போச்சு. வாட்டி நூறு நாள் வேலைக்கு போவோம். போனோமா ரெண்டட்டா மண்ணள்ளி போட்டோமா, அந்த ஆள் படுத்து உறங்கினமா சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாம்.
சரிக்கா, ஸ்மெயிலி அக்காட்டையும் மல்லி அக்காட்டையும் சொல்லுவோம், அவியலும் பாவம் தானே வரட்டு.
ஏட்டி நெட்டூஸ், அவிய தான் நம்மள வாட்டர் பக்கமே தலை காட்டக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாவ்ல, பிறவு என்னத்துக்கு அவிய கிட்ட சொல்லிக்கிட்டு?
சொன்னது ஆச்சி தானேக்கா, அவிய ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாவோ?
சரிம்மா சொல்லிக்க, உன் ஆசையா கெடுக்கணும்.
ஏட்டி ஹோட்டலுக்கு வராமல் இங்கே என்னட்டி மாநாடு நடத்துதியோ?
ஏக்கா எங்களை தேடி அக்கா வந்தியே?
ஏட்டி உங்களை தேடி வராமல் பிறகு யாரை தேடி வர போகிறேன்?
அதான் எங்களை ஹோட்டல் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி விட்டாவுன்னு சொன்னாவ.
யாருட்டி சொன்னா?
ஆச்சி சொன்னதை அந்த புஷ்பா பிள்ளை சொல்லிச்சே.
ஏட்டி கிறுக்கி, ஆச்சி அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. புஷ்பா எதுக்கு இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டாளே?
பாத்தி எல்லாக்க அந்த புஷ்பா பிள்ளை பண்ற வேலைய.
அவள் பண்ணுறது இருக்கட்டும், நீங்கள் என்னட்டி பண்ணிய மூணு பேரும்?
ஏன்க்கா நாங்கள் என்ன பண்ணணும்?
ஏட்டி அவள் தான் வாழைத்தோப்புக்குள்ளே வழி குழுந்து அவளை முட்டையும் உடச்சிட்டு வந்திருக்கா. ஆமாம், கை காலு மூஞ்சிலாம் வீங்கி போய் வந்திருக்கா. அடி மன உங்களை உதவிக்கு கூப்பிட்டதுக்கு நீங்கள் அவ்வளோ ஒரு வாழைப்பழம் பறிக்கல பெட்டியலாம்.
வாழைப்பழமா?
ஓ ஓ அப்படி.
ஏக்க நம்ம முட்டையை உடைச்சு குடிச்சது சொல்லாம வலிக்கு விழுந்துட்டேன்னு சொல்லியிருக்கா.
ஆமாட்டி, ஒரு விதத்துல புஷ்பா நல்ல பிள்ளையாதான் இருக்கா.
அவளை புரிஞ்சிக்கவே முடியலக்கா. ஒரு நேரம் நம்மளை காப்பாத்தியும் விடுதா, ஒரு நேரம் நம்மளை மாட்டியும் விடுதா.
ஏட்டி அங்கே என்னட்டி குசு குசு?
ஆ ஆ ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை. வாழைத்தொப்பில் வாழைப்பழம் வாவான்னு கூப்பிட்டுச்சா, அதை கொஞ்சம் பறிக்கைக்கு போனோம்.
ஆமாக்கா ஆமாக்கா, வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தொப்புல வலிப்பால் ஆடலாமா,
சைக்கிள் கேப்பில் கிறுக்கு பிடி பிடிக்கலாமா? என்னத்தையாவது லூஸ் மாதிரி வளருங்கட்டி. ஆமாம், நேற்று அதுக்கப்புறம் குழம்பும் வைக்கல ஒன்றும் வைக்கல. அவ்வளோ ஒரு வீட்டை பார்த்து ஓடிட்டோம். வர வர ஹோட்டலில் அவ்வளோவா நமக்கு வருமானம் வந்த மாதிரியே தெரில. என்ன டீ?
ஆமாக்கா. ஏக்கா நம்ம வேணா நூறு நாள் வேலைக்கு போவோமா?
ஏட்டி நெட்டோஸ், நூறு நாள் வேலையை தான் முடிச்சு ரொம்ப நாள் ஆகுதே.
இல்லைக்கா, இப்போ மறுபடியும் தொடங்க போறாவலாம். இப்போதான் அந்த மேனேஜர் மேடம் வந்து சொல்லிட்டு போச்சு.
என்ன டீ சொல்லுதா? ஏட்டி அந்த ஒரு வேலை இருந்தால் போதுமே.
ஆமாக்க, வெள்ளிக்கிழமை வர வேட்டி சேலை கொடுக்காவலாம், அன்னைக்கு தான் தொடங்குதாவலாம்.
ஏட்டி என்ன திடீர்னு?
அதெல்லாம் தெரிலக்கா, குளத்து வேலைன்னு சொல்லிட்டு போனாவ. ஆனால் வேலை ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாவ. மல்லியாக்காட்டையும் உங்ககிட்டயும் சொல்ல சொன்னாவ.
ஆமாக்க, நான் கூட கேட்டேனே, குளத்து வேலைன்னு தான் சொன்னாவோ.
ஏட்டி ரொம்ப நல்லதாக போச்சுட்டி. நான் கூட லோன் எப்படி கட்ட போகிறோன்ட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை கடவுளாக ஒரு வழி விட்ட மாதிரி இருக்கு. ஏட்டி அப்போ வெள்ளிக்கிழமையிலேருந்து குளத்து வேலைக்கு போயிடலாம்.
ஆமாக்கா, நாங்களும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தோம்.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களோ?
ஏட்டி மல்லிக்குட்டி வாட்டி, நான் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லுதேன்.
அப்படியாக்க, நானும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலாம்னு தான் வந்தேன்.
அப்படியா? சரிட்டி நீ முத சொல்லு.
இல்லக்கா, நீங்க மட்டும் சொல்லுங்க.
யாராட்டும் ஒருத்தர் சொல்லுங்கக்க, ரெண்டுமே சந்தோஷமான விஷயம் தானே. பிறகு யார் சொன்னான்னு?
ஏட்டி நம்ம ஊரில் மறுபடியும் நூறு நாள் வேலை ஆரம்பிக்க போகிறாங்களாம் டி.
அப்படியா? ரொம்ப நல்ல விஷயமே. இந்த ஒரு வேலை உண்டாலே போதுமே.
ஆமாட்டி, நாங்களும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்காவலாம். ஏட்டி நம்ம எல்லாரும் மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாரும் ஒற்றுமையாக வேலைக்கு போமா?
இக்கா, அப்ப நம்ம ஆரம்பிச்ச ஹோட்டலு?
ஏட்டி அதுதான் இப்போ பெருசாக எந்த வருமானம் வரலையே, அப்புறம் என்ன?
இல்லக்கா, இருந்தாலும் அது ஒரு குழந்த மாதிரி இவ்வளோத்துக்குள்ள வளர்த்துட்டு எப்படிக்கா நம்ம பூட்டி போட்டு போறது?
இக்க ரொம்ப நாள் யார் பூட்டி போட போறா? மிஞ்சி போனால் ஒரு மூணு மாதம், அதுக்கப்புறம் நூறு நாள் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஹோட்டல் வேலையை தொடங்க வேண்டியதானே.
அதுக்கு இல்லாட்டி மூணு மாசம் இங்கத்துல தொண்ணூறு நாள். ஆமா, பாத்திரம்லாம் திருப்பிடிச்சு பெரும் டீ.
அதுக்கு என்னட்டி பண்ண முடியும்? நமக்கு லாபம் வராத இடத்துல நம்ம இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை பத்தியா? எல்லாருக்கும் தலைக்கு மேலே நிறைய கடன் இருக்கு, எல்லாரும் அதை அடைக்கணும் பத்தியா டி.
புரியுதுக்கா, அவங்க நிலைமையெல்லாம் புரியுது. இருந்தாலும் ஹோட்டலு.
என்ன டி மல்லிக்குட்டி யோசிக்கா? ஆனால் அவள் வரலன்னா நானும் வர மாட்டேன் டி.
ஏன்க்கா?
ஏட்டி நான் இப்போ வந்துட்டேன்னா அவளுக்கு ஒரு கஷ்டத்தில் விட்டுட்டு வந்த மாதிரி இருக்கும் டி. எந்த ஒரு சிறந்த நண்பனும் அப்படி செய்ய மாட்டான்.
நீங்களும் வரலன்னா நாங்களும் போக மாட்டோக்க.
ஐயேக்க, கிடைச்ச வாய்ப்பை எல்லாரும் எதுக்குக்க விடணும்? நான் வரல நீ வரலன்னு சொல்லாதியே. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லுதேன். எப்படியும் காலையில் பத்து மணிக்கு மேலே தான் நூறு நாள் வேலைக்கு போகணும். நம்ம அதுக்கு முன்னாடியே காலையில் சாப்பாடு முடிச்சிட்டோம்னா ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் முடிஞ்சிரும்ல. ஆச்சியை தூக்கி ஹோட்டலில் உட்கார வச்சுட்டு வரையிலுக்கெல்லாம் சாப்பாடு போடுங்க அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். அதே மாதிரி மதிய சாப்பாடு வேண்டாம், சாயந்தரம் டீ போண்டா வடை அப்படி போடுவோம். இதில் நமக்கு நிறைய லாபமும் கிடைக்கும். எப்படின்னு கேளுங்களா.
எப்படிக்க?
நம்ம கூட வேலை பார்க்குற அவ்வளோ வரையும் சாயந்தரம் ஹோட்டலுக்கு கூட்டு வந்துருவோம்க்கா. சாயந்தரம் அவ்வளோ வரை டீ காப்பி வடை அங்கச்சில் பாருங்களா. மதிய சாப்பாட்டை விட நமக்கு சாயந்தரம் கொஞ்சம் நல்ல வியாபாரம் ஆன மாதிரி இருக்கும். அப்புறம் ராத்திரி எப்பயும் போல் இட்லி தோசையெல்லாம் போட்டு உடம்புக்கு முடிஞ்சவங்க இருங்க, இல்லாதவியே வீட்டுக்கு போங்க. எப்படி இருக்கு ஐடியா? ஆனால் இதில் வந்து முழு நேரமும் ஆச்சி கொஞ்சம் உதவி பண்ணணும். ஆமாம், ஆச்சி காலையிலேருந்து ராத்திரி வரை ஹோட்டல்லேயே இருக்கணும். அவியலுக்கு முடியாத அன்னைக்கு நம்ம லீவ் விட்டுக்கலாம். ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு ஹோட்டல் வச்ச மாதிரியும் ஆச்சு, நூறு நாள் வேலையே போன மாதிரியும் ஆச்சு.
ஏ ரங்கக்கா, உங்க வாழ்க்கையிலேயே உருப்படி இன்னைக்கு தான் ஒரு ஐடியா சொல்லியிருக்கியே போங்க.
அப்புறம் என்ன மல்லிக்குட்டி, ஐடியா ஓகே தானே?
நல்லதாக்கா இருக்கு. ஆச்சி சம்மதிக்கணுமே.
அதெல்லாம் சம்மதிப்பாவுக்கா. ஆச்சி நமக்கு ஒன்றுனா எல்லாம் உதவியெல்லாம் செய்வாவோ. அதை பற்றி நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க.
ஆமாக்கா, எல்லாரும் முந்திய மாதிரி ஒற்றுமையாக நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வருவாங்க்கா, அதான் சந்தோஷமாக இருக்கும்.
சரி, ஆச்சிக்கிட்ட எல்லாரும் பேசி பார்ப்போம்.